நாம் தமிழர் கட்சியில் யாரும் வளரக்கூடாது என Seeman நினைக்கிறார் என்றும், Seeman பணத்துக்கு விலை போய்விட்டார் என கருதுகிறோம் எனவும், நாங்கள் கஷ்டப்படுகிறோம், Seeman சொகுசாக வாழ்கிறார் என பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman மீது முன்னாள் தம்பிகள் குற்றச்சாட்டுகளை வைத்து வெளியேறி வந்தனர். இவர்கள் அனைவரும் நடிகர் Vijay தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்று நினைத்த நிலையில் பெரிய ட்விஸ்ட் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது இப்போது பரபரப்பான செய்தியாகி உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman மாவட்ட நிர்வாகிகளோடு எந்தவித ஆலோசனைகளையும் மேற்கொள்ளாமல் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார். இத்தனை வருடங்களாகியும் ஒரு எம்எல்ஏ கூட பெற முடியவில்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை வைத்திருந்தனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட வடக்கு செயலாளர் சுகுமார் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக அறிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாம் தமிழர் கட்சியில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக என்னால் முடிந்தவரை அனைத்து கட்சி பணிகளும் சிறப்பாக செய்தேன். இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல் என அனைத்து தேர்தலிலும் நாம் சிறப்பாக வேலை செய்தோம். அதுபோல உள்ளாட்சி தேர்தலில் கட்சி சின்னத்தில் போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் நூறு சதவீத வேட்பாளரை நிரப்பினோம். இதுநாள் வரை நாம் செய்த செயல்கள், உடல் உழைப்பு மற்றும் பண விரயம் இவை எவையும் அண்ணன் Seeman பொருட்படுத்தும்படி இல்லை. இது குறித்து அவரிடம் கேட்ட பொழுது, இந்த தொகுதியில் உள்ள எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது மற்றும் நீங்கள் என்னிடம் கேள்வியும் கேட்கக்கூடாது. என் இஷ்டப்படிதான் நான் செய்வேன். நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள். உங்களை யாரும் போஸ்டர் ஒட்டச் சொல்லவும் இல்லை, செலவு செய்யவும் கூறவில்லை என்று கூறினார். ஒன்றுக்கு இருமுறை பேசியும் நான் செய்வதுதான் செய்வேன், நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள் என்று கூறியதன் அடிப்படையில் நாங்கள் உங்களிடம் கேட்டது பணமோ பொருளோ அல்ல, எங்களுக்கான மரியாதை மற்றும் எங்களுக்கான அங்கீகாரம். இதுவே உங்களால் தர முடியவில்லை. எனவே மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகள் மற்றும் அடிப்படை உறுப்பினரிலிருந்து விலகுகிறேன் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாதக சார்பில் பிரபாகரன் பிறந்த நாளான நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை முன்னிட்டு மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டு மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தை சென்னை அல்லது சிதம்பரத்தில் நடத்தலாம் என திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளிலும் திரள்நிதி சேகரிப்பிலும் தீவிரமாக இறங்கியிருக்கிறது நாதக. இந்த சூழலில்தான் அண்மையில் நாதாகாவிலிருந்து வெளியேறியவர்களை கொண்டு மதுரை vetrikumaran தலைமையில் உருவாக்கப்பட்ட தமிழர் ஒருங்கிணைப்பு குழு திருச்சியில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடத்தும் ஏற்பாடுகளில் இறங்கி இருக்கிறது. கூடவே நாங்க தனியால் இல்ல என்று காட்டுவதற்காக பெரும் கூட்டத்தை கூட்டவும் தீவிரமாக களமாடி வருகின்றனர். இதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் Seeman மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் நாதக நிர்வாகிகளையும் கட்சியிலிருந்து விலகியவர்களையும் தொடர்பு கொண்டு பேசி வருகிறது அந்த குழு. சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் நாதாகவில் இருந்து விலகியவர்கள் தவெகவில் இணைவதாக எதிர்பார்த்திருந்த Seeman தற்போது இந்த செய்தியை கேட்டு கடும் அதிர்ச்சியில் உள்ளார். தம்பிகள் எதிர்ப்பு நிலை எடுத்து ஒன்று கூடிவிட்டால் தான் செய்த செயல்கள் அனைத்தும் பொதுவெளிக்கு வந்துவிடும். இத்தனை நாள் தம்பிகள் மத்தியில் சம்பாதித்த பெயர் அத்தனையும் போய் அம்பலப்பட்டு நிற்போமே என கடும் கலக்கத்தில் அவர் இருப்பதாக தெரிய வந்துள்ளது.